வணக்கம் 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 and welcome to PSR properties. நண்பர்களே, நாம் இன்றைக்கி பார்க்குறது பார்த்திங்கன்னா ஒரு லோ பட்ஜெட் ப்ராப்பர்ட்டி. ஒரு ஏக்கர் பார்த்திங்கன்னா 6 லட்சம் தான் சொல்லிட்டு இருக்காங்க. இந்த ப்ராப்பர்ட்டி பற்றி தான் பார்க்க போகிறோம். அதுவும் ரோடு பேஸ்லேயே உங்களுக்கு இந்த ப்ராப்பர்ட்டி அமைஞ்சிருக்குங்க. மொத்தமாக 4 ஏக்கர் 34 சென்ட் இருக்குது. இந்த 4 ஏக்கர் 34 சென்ட்டுமே இவங்க சேல்ஸ் பண்ணுறாங்க. ஒரு ஏக்கரோட விலை 6 லட்சம். அப்புறம் நம்மளோட சேனலில் இது மாதிரி நிறைய வீடியோஸ் போட்டிருக்கோங்க. லோ பட்ஜெட்டில் ஒரு ஏக்கர் 4 லட்சம், 5 லட்சம், 1.5 லட்சத்துக்கு கூட நம்மளோட சேனலில் போட்டிருக்கோம். ஒரு ஏக்கரே 1.5 லட்சத்துக்கு போட்டிருக்கோம். இது மாதிரி நிறைய வீடியோஸ் லோ பட்ஜெட்டில் தேடி தேடி போட்டுட்ருக்கோம். அதனால் சேனலை மறக்காமல் ஃபாலோ பண்ணிவிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிகிட்டே வாங்க. அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோஸ் பார்த்திங்கன்னா உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனில் வந்துகிட்டே இருக்கும். சரி வாங்க, இந்த இடத்த பற்றின ஃபுல் டீட்டெயில்ஸ் தெரிஞ்சுக்கலாம். இந்த ப்ராப்பர்ட்டி பார்த்திங்கன்னா தூத்துக்குடி மாவட்டத்தில் தாங்க அமைஞ்சிருக்கு. ஒரு கரிசல் மண் பூமி. இந்த இடத்துல விவசாயம் பண்ணிகிட்ருக்காங்க. சோளம், தட்டு இது மாதிரிலாம் போட்டு விவசாயம் பண்ணிகிட்டு இருக்கக்கூடிய ஒரு ப்ராப்பர்ட்டி இதாங்க. இது ஒரு மானாவாரி விவசாயம் பண்ணிகிட்ருக்காங்க இங்கே. தூத்துக்குடி மாவட்டத்தில் பார்த்திங்கன்னா கயத்தாறு பக்கத்தில் கடம்பூர் அப்படிங்கிற இடத்துல தாங்க இந்த ப்ராப்பர்ட்டி இருக்குது. கடம்பூர் ரயில்வே ஸ்டேஷன்லேருந்து 5 கிலோமீட்டர் தாங்க இந்த ப்ராப்பர்ட்டிக்கு. அதுவும் தார் ரோட்டு மாதிரி அமைஞ்சிருக்கு. 15 அடி தார் ரோடும் இருக்குங்க. மொத்தமாக 4 ஏக்கர் 34 சென்ட் இருக்குது. நீங்கள் எல்லாம் போர் போட்டிங்கன்னா பார்த்தீங்கன்னா இங்கே மற்ற எல்லா விவசாயம் பண்ணுறப்பல யூஸ் பண்ணிக்கலாம். நீர் வளமுள்ள ஒரு ஏரியா தாங்க. 80-100 அடி போர் போட்ட மாதிரி போகுதுன்னு சொல்லியிருக்காங்க. போர் போட்டிங்கன்னா இந்த இடத்துல பார்த்திங்கன்னா உங்களுக்கு எலுமிச்சை, வாழை, அது போக தென்னந்தோப்பு இது மாதிரிலாம் வச்சு நீங்கள் விவசாயம் பண்ணுறதுக்கு பயன்படுத்திக்கலாம். ஒரு ஏக்கர் 6 லட்சம். மொத்தமாக 4 ஏக்கர் 34 சென்ட் இருக்குது. ஸ்க்ரீன்லேயே நம்பர் வரும். அது போக டிஸ்கிரிப்ஷன்லேயும் நம்பர் தரேன். அந்த நம்பருக்கு கால் பண்ணி இந்த இடத்த பற்றின ஃபுல் டீட்டெயில்ஸை நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். சரி நண்பர்களே, இந்த வீடியோவில் என்ன பொறுமையாக பார்த்ததுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. இந்த வீடியோவை லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். சேனல் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி எங்களை சப்போர்ட் பண்ணுங்கள். இது மாதிரியான இன்னொரு வீடியோவில் நாளைக்கு உங்களை சந்திக்கிறேன்.